எல்லா துன்பங்களிலிருந்தும் விடைபெற்று இன்பமாக வாழ வள்ளல் பெருமான் ஏற்றி வழிபட சொன்ன விளக்கு எது என்பதை பற்றி இந்த பதிவில் ஆதாரத்துடன் முழுமையாக பார்ப்போம். வாடிய பயிரைக் கண்டு வாடிய திரு அருட்பிரகாச ராமலிங்க சுவாமிகள் அவர்கள் அருளிய திரு அருட்பாவில் அருள்நிலை விளக்கம் என்ற பதிவில் மெய்விளக்கே விளக்கு, வேறு விளக்கு இல்லை என்றோர் மேலோர் என்று மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது மெய் விளக்கு எது மெய், எது சத்தியம், எது உண்மை? இறைவன் மட்டுமே உண்மையானவன், நித்தியமானவன். அந்த இறைவன் நமது மெய்யாகிய உடலில் சிறு ஒளியாக துலங்குகிறான். ஆம், அந்த பேரொளியான இறைவன்தான் நம் உடலில் தலையின் உள் மத்தியில் சிறு துளி ஒளியாக துலங்குகிறார். அந்த உயிர் ஒளி துலங்கும் நம் இரு கண்களுமே மெய் விளக்கு. நம் கண்ணில் உள்ள ஒளியை தூண்டி பெருக்க வேண்டும் என்பதே வள்ளல் பெருமானின் உபதேசம். இந்த கண் ஒளியை பெருக்குவதன் மூலமாகத்தான் நமக்கு ஏற்படும் துன்பத்திற்கு காரணமான கர்ம வினையை போக்கி நாம் இன்பமாக வாழ முடியும். இதற்கு ஆதாரமாக திருக்குறளிலும் ஒரு பாடலை பார்த்து விடுவோம். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யாத விளக்கு எது? ஆம், உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தம் எரியுதடி வாழைப்பெண்ணே என்று சித்தர்கள் குறிப்பிடுவதும் நம் உயிர் ஒளியை பற்றி மட்டும்தான். நம் உயிர் ஒளியை பெருக்குவதன் மூலமாகத்தான் நாம் துன்பத்தை போக்கி இன்பமாக வாழ முடியும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. குருவே சரணம்.